பொதுவாக நம்ம ஊரில் எல்லாருக்குமே பெண் தெய்வம் தான் குலதெய்வம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண் தெய்வம் சொல்லுவாங்க, அது வந்து காவல் தெய்வமாக தான் வரும். இஷ்ட தெய்வங்கிறது இவங்க இஷ்டத்துக்கு என்ன கும்பிடுவாங்க. அப்போ இதெல்லாம் கும்பிடலாமா அப்படின்னா கும்பிடலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு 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 நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தெய்வத்தினுடைய உருவத்தை வந்து இல்லைன்னா அதை ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி அதை நான் என் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்து அதே இப்போ பொழப்பா சுற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரகம், அந்த தெய்வம் சொல்லக்கூடிய கிரகம் என் ஜாதகத்தில் ஆக்டிவேஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு ஜாதகத்தில் இயற்கையாக தெய்வன்றப்ப நம்ம சாய்பாபா இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாமே, எல்லாத்தையும் தானே கும்பிட்றாங்க, நம்மளை காசு வரதுக்காக கும்பிட்றாங்க இல்லைங்களா? அந்த லிஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ உதாரணம், ஏன்னா வேறு தெய்வத்தை போட்டு குழப்ப வேணாம், நம்ம ஊர் தெய்வத்தை குழப்ப வேணாம், நம்ம சாய்பாபாவிலேருந்து ஆரம்பம். உதாரணத்துக்கு இப்போ சாய்பாபானா செவ்வாய் ராகு. அப்போ என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் தான் நான் சாய்பாபான்ற வழிபாடுகளுக்குள்ளே போக முடியும். ஒருவேளை நான் அந்த டயத்தில் சாய்பாபா வழிபாடு பண்ணுறேன்னா என் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் ஆனால் தான் பண்ண முடியும். அப்போ செவ்வாய் ராகு ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா குடும்பத்தில் கடன் தொல்லைகள், அப்புறமா பெண்களுக்கு வந்து குடும்ப தொந்தரவு, எல்லாருக்குமே வந்து உடம்பு சம்பந்தமான தொந்தரவு, இந்த மூணு நடக்கும். அப்போ அந்த சாய்பாபா புதுசாக வழிபட ஆரம்பிக்கிறவங்க, சிலையை வாங்கிட்டு வந்தவங்க, சிலை கிஃப்ட் வாங்கினவங்க, இது மாதிரி யாரை பார்த்தாலும் இந்த பிரச்சனை நடக்கும். ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க அதை சரி பண்ணுறதுக்காக திருப்பி திருப்பி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு விவரம் தெரியாமல் எதனால நடக்குன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ மறுபடியும் மறுபடியும் விடாப்பிடியாக பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது திருப்பி திருப்பி பிரச்சனையாக இருக்கும். திடீர்னு இதாகவே ஒரு வீடை காலி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் மாறும், உடம்பு சரியில்லாமல் போகும், ஏதாச்சும் ஒரு சீரியஸாக போகும்போது இந்த விஷயத்தெல்லாம் விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அப்புறம் அது சரியாயிரும்.